ஹலோ நண்பர்களே, குவைத் மாணவிக்கு ஆபாச படங்கள், ஆபாச வீடியோக்களை அனுப்பிய ஒரு ஆசிரியரை கைது செய்திருக்கு குவைத் போலீஸ். என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் கார் ஓட்டக்கூடியவங்க முன்னாடி சீட்டில் குழந்தைகளை வச்சிங்கன்னா 50 தினார் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஃபைன் போடப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். உண்டியல் பணம் அனுப்பக்கூடியவங்க, குவைத்திலிருந்து அனுப்பக்கூடியவங்களுக்கு ஒரு மிக மிக எச்சரிக்கையான பதிவு வந்து இருக்குது. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், குவைத்திலிருந்தோ அல்லது வளைகுடா நாடுகளிலிருந்தோ உண்டியல் மூலமாக பணத்தை வந்து கண்டிப்பாக அனுப்பாதீங்க. லீகலான முறையில் பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணுங்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து இல்லீகலாக சம்பாதிக்கிறவங்களுக்கு சொல்லலை, லீகலாக ஒரு 100 தினார் 200 தினார் சம்பளம் வாங்குறவங்க சில்லறை காசுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் வந்து உண்டியலில் பணம் அனுப்பாதீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிறது இந்தியாவில் ரொம்ப கடுமையாக வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு எங்கேருந்து பணம் வருது, அந்த அக்கௌண்ட்டு யாருடையது, இந்த மாதிரி நிறைய டீட்டெயிலை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கலெக்ட் பண்ணும் பொழுது உண்டியல்லேருந்து நீங்கள் அனுப்பக்கூடிய பணம் யார் மூலமாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வாட்ச் பண்ணி, அது வந்து ஒரு வேளை இல்லீகலான முறையில் வந்திருக்கு அல்லது கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயலி மூலமாக அனுப்பியிருந்தாங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய மொத்த பணத்தையுமே வந்து சைபர் செக்யூரிட்டியிலேருந்து லாக் பண்ணிடுவாங்க, எடுக்கவே முடியாது. ஸோ உண்டியல் பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அன்சேஃப், அதை வந்து தவிர்த்துக்கோங்க. அடுத்த தகவல், குவைத்தில் நிறையா வெளிநாட்டவர்கள் கார் வச்சுருக்கிறவங்க, குவைத்திகளாக இருக்கிறவங்க முன்னாடி சீட்டில் வந்து குழந்தைகளை வச்சுட்டு ஓட்டிகிட்டு போகிறீங்க. இது வந்து குவைத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக வந்து உருவெடுத்துக்கிட்டு இருக்குது. நிறைய ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம் கவனம் இல்லாமல் வாகனத்தை ஓட்டுறது தான். முன்னாடி குழந்தைகள் இருக்கும் பொழுது கவன சிதறல் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அதனால் அந்த மாதிரி முன்னாடி குழந்தைகளை யாராவது வைத்து வாகனத்தை ஓட்டுறத ஏஐ கேமரா மூலமாக படம் பிடிச்சா உங்களுக்கு 50 தினார் உடனடியாக ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. குவைத்தில் டிராஃபிக் ரூல்ஸ், டிராஃபிக் வயலேஷன் செய்யக்கூடியவர்களுக்கான ஃபைன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தினுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபா அவர்கள் குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் இல்லீகலாக இருக்கிறவங்கள பிடிச்சு ஊருக்கு அனுப்புறதற்கு பிரச்சாரங்களை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் கடந்த 4 நாட்களில் மட்டும் 385 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு 497 வெளிநாட்டவர்கள் பெர்மனெண்ட்டாக ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அவங்களால திரும்ப குவைத்து வர முடியாது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் யாராக இருந்தாலும் சரி, வெளியே போகும்பொழுது சிவில் ஐடி மற்றும் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் கார்டு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களை கூட கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்பவே கவனமாக குவைத்தில் இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் ஒரு மாணவிக்கு ஆபாச படங்கள் மற்றும் ஆபாச வீடியோக்களை அனுப்பி நீ என் கூட வா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த ஆசிரியருக்கு 5 வருட சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. சமூக ஊடகங்கள் அப்படிங்கிறது தற்பொழுது ரொம்ப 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 கேவலமான ஒரு செயலிகளாக வந்து இருக்குது. குறிப்பாக எக்ஸ் அப்படிங்கிற தளம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபாசமான ஒரு வீடியோக்கள்லாம் வந்து அதிக அளவில் தற்பொழுது இருப்பதாக வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
அதே போல் இன்ஸ்டாகிராமில் மெசேஞ்சர் மூலமாக நிறைய இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து தற்பொழுது நடந்துக்கிட்டு இருக்கிறதா குவைத்தினுடைய சைபர் செக்யூரிட்டி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சமூக ஊடகங்களை உங்களுடைய குழந்தைகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக அவங்கள்ட்ட வந்து இருங்க, அவங்களுடைய செக்யூரிட்டியை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சர் மற்றும் சைபர் செக்யூரிட்டி வந்து சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு தற்பொழுது மக்களை வந்து வழிகெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.